Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 101. சரி சரி, நான் எதுவும் சொல்லல. நீ எதுக்கு கால் பண்ண அத சொல்லு என்று விஜய் கேட்க, தாலிய பத்தி கேக்கறதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ண சார் என்று கொஞ்சம் தயக்கத்துடனே சொன்னாள் அவள். தாலியா? எந்த தாலி? என்ன வளர்ற என்று அவன் புரியாமல் கேட்க, என்ன சார் அதுக்குள்ள எந்த தாலின்னு கேக்குறீங்க? இப்போதானே ஷூட்டிங்ல என் கழுத்துல தாலி கட்டினீங்க, அத பத்தி தான் நான் கேக்குறேன் சார் என்றாள் அமுதா. அது ஷூட்டிங்காக நடந்த மேரேஜ் தானே, அத பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு என்று அவன் சாதாரணமாக கேட்க, கரெக்டு தான் சார், இது ஒரிஜினல் மேரேஜ் இல்ல, ஆனா தாலி ஒரிஜினல் தானே. எங்க ஊர் பொண்ணுங்களுக்கு தாலி சென்டிமெண்ட்ஸ் ரொம்ப அதிகம். பேருக்கு ஷூட்டிங்காக கட்டினதா இருந்தாலும் எனக்கு என்னமோ இதை கலட்ட மனசு வர மாட்டேங்குது. கொஞ்சம் சென்டிமெண்டா ஃபீல் ஆகுது. அதான் இதை என்ன பண்றதுன்னு தெரியாம உங்ககிட்டயே கேட்கலாம்னு கால் பண்ணேன். இப்போ இதை நான் போட்டுக்கவா இல்ல கலட்டிடவா என்று கேட்டாள் அமுதா. அவள் தனக்கு இந்த தாலியின் மீது சென்டிமெண்ட்ஸ் இருக்கிறது என்று சொன்னவுடன் விஜய்க்கு ஒரு நொடி என்னவோ போல ஆகிவிட்டது. அவளுக்கு தாலி கட்டும்போது அவனுக்கும் அப்படிதான் ஒரு பர்சனல் ஃபீலிங் இருந்தது. அமுதாவாவது புதிதாக நடிக்க வந்தவள், அவள் இப்படியெல்லாம் யோசிப்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. அவனெல்லாம் 15-20 வருடங்களாக சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு குறிப்பாக சினிமாவில் நடிக்கும் பெண்கள் என்றால் அவர்கள் வெறும் கவர்ச்சி பொருள் மட்டுமே. அதை தாண்டி பெரிதாக அவர்களை ஒரு ஆளாக அவன் எப்போதும் நினைத்ததில்லை. ஆனால் இந்த அமுதா மட்டும் அவனுக்கு எப்போதும் புரியாத புதிராகவே இருக்கிறாள். இவ்வாறாக அனைத்தையும் யோசித்து தனது எண்ண ஓட்டங்களில் சுழன்று கொண்டிருந்த விஜய் அமைதியாகவே இருந்தான். என்ன சார் இப்போ நீங்க சைலண்ட் ஆகிட்டீங்க என்று அமுதா கேட்க, ஒன்னும் இல்ல என்றான் அவன். ஓகே சார், பட் நீங்க எதுவும் சொல்லலையே என்று அமுதா மீண்டும் கேட்க, நானா? நான் என்ன சொல்லணும் என்று எதுவும் புரியாமல் மீண்டும் அவளிடமே கேட்டான் விஜய். அதான் சார் அந்த தாலி மேட்டர் என்று அவள் அவனுக்கு ஞாபகப்படுத்த, ஓ அதுவா, அது உன் இஷ்டம் என்றான் விஜய். என்ன சார் இப்படி சொல்றீங்க? எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்களும் இப்படி சொன்னா நான் என்ன பண்றது என்று அமுதா சோகமாக கேட்க, இது உன்னோட பர்சனல் சாய்ஸ் அமுதா, இதுல நான் கருத்து சொல்றதுக்கு ஒன்னும் இல்லையே. உனக்கு பர்சனலா அந்த தாலி மேல சென்டிமெண்ட் இருந்தா நீ அதை போட்டுக்கோ, இல்ல சும்மா சீனுக்காக கட்டினது அப்படின்னு தோணுச்சுன்னா கலட்டி தூக்கி போட்டுட்டு போய் வேலைய பாரு. அடுத்த ஷூட்டிங் நடக்கும்போது கண்டினியூஷனுக்காக அதை மாட்டினா போதும். இதுல யோசிக்கிறதுக்கோ கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கோ வேற ஒண்ணும் இல்ல, போய் வேலைய பாரு என்று சாதாரணமாக அவளிடம் சொன்னான் விஜய். நம்ம தான் இதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறோம் போல இருக்கு. அவர் நார்மலா தான் இருக்காரு. சினிமாவுக்கு நடிக்க வந்துட்டு எல்லாத்துக்கும் எமோஷனல் ஆகிட்டு இருந்தா வேலைக்காகாது என்று நினைத்த அமுதா, ஓகே சார், உங்களை இந்த டைம்ல கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சாரி என்றாள். அது பரவாயில்ல, நீ கிளம்பிட்டியா என்று அவன் கேட்க, இன்னும் இல்ல சார், இப்பதான் என் கேரவனுக்கு வந்தேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பணும், வெற்றி வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான் என்றாள் அவள். எப்பொழுதும் அவளுடைய அனைத்திலும் அவள் அருகிலேயே இருப்பது வெற்றி மட்டும்தான். அதை நினைத்து பார்க்கவே வழக்கம் போல விஜய்க்கு எரிச்சலாக இருந்தது. ஓகே, நீ பாத்து போ, நானும் கிளம்பணும், பாய் என்று சொல்லிவிட்டு அவள் பதில் பேசுவதற்குள் அந்த அழைப்பை வெடுக்கென்று துண்டித்தான். அவனிடம் பேசிவிட்டு தனது மொபைல் போனை ஓரமாக வைத்த அமுதா தனது ஆடைகளை மாற்றிவிட்டு மீண்டும் கழுத்தில் கிடந்த தாலியை கண்ணாடியில் சென்று பார்த்தாள். இப்போது அவளுக்கு அதை கழட்டி வைக்க மனம் வரவில்லை. சரியோ தப்போ என்னமோ, இந்த பட ஷூட்டிங் முடிகிற வரைக்குமாச்சும் இது நம்ம கழுத்திலே இருக்கட்டும் என்று நினைத்த அமுதா அவள் வழக்கமாக அணியும் சுடிதாரை அணிந்து கொண்டு அந்த தாலியை உள்ளே வைத்து பின் போட்டு குத்தி மேலே ஷால் போட்டு மறைத்தாள். வெற்றி வழக்கம் போல அவளுக்காக வெளியில் காத்திருக்க அவனுடன் பைக்கில் ஏறி கிளம்பினாள் அமுதா. அவர்கள் இருவரும் பைக்கில் ஜோடியாக செல்லும் காட்சியை வழக்கம் போல தனது கேரவனுக்கு சென்று கொண்டிருந்த விஜய் எரிச்சலுடன் பார்த்தான். அவனை பார்த்து கிண்டலாக சிரித்த தினேஷ், என்ன பாஸ், இப்பதான் காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி தூரத்துல இருந்து அந்த பொண்ணை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அமுதா மாதிரி நல்ல பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு நிஜமாவே அந்த பொண்ணை புடிச்சதுன்னா டைரக்டா ஏதாவது பேசுங்க. என்னதான் வெற்றிக்கும் அவளுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்னு போயிருந்தாலும் ஸ்டில் வெற்றி லிஸ்ட்ல வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கான். நீங்க இப்படியே தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கிற கேப்ல உங்க ஆளை அவன் கொத்திட்டு போயிட போறான், பாத்துக்கோங்க என்று அவனை கிண்டல் செய்தான். உன்ன ஹம் என்று தன் பற்களை கடித்து கொண்டு சொன்ன விஜய் தினேஷின் மண்டையில் நங் நங் என்று 3-4 முறை கொட்டிவிட்டு, நான் அவளை என் ஆளுன்னு உன்கிட்ட சொன்னனா? விட்டா நீயே அப்படி ஒரு ரூமரை கிளப்பி விட்டு அவளை ஓவர் நைட்ல ஃபேமஸ் ஆக்கிடுவ போல இருக்கு. ஒழுங்கு மரியாதையா வாய மூடிட்டுரு. இன்னொரு தடவை இப்படி எல்லாம் நீ வளரிட்டு இருந்தா உன்னை வீட்டுக்கு துரத்தி விட்டுட்டு வேற எவனையாவது இந்த பொசிஷன்ல அப்பாயிண்ட் பண்ணிருவேன் பாத்துக்க என்று அவனை மிரட்டினான். இப்படியெல்லாம் அவனது பல மிரட்டல்களை பார்த்து பழகியிருந்த தினேஷுக்கு விஜய் தன்னை அனுப்ப மாட்டான் என்று நன்றாக தெரிந்திருந்தாலும் கூட வழக்கம் போல, ஐயோ பாஸ், அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, அப்புறம் என் ஆளு என்னை விட்டுட்டு வேற எவன் கூடயாவது போயிடுவான் என்று பொய்யாக நடித்தான். ஓ, அப்போ உன் வேலை போயிட்டா உன் ஆளு உன்னை விட்டு போயிடுவாளா என்று கேள்வி கேட்ட விஜய் அவனை மடக்க, அப்படியெல்லாம் இல்ல பாஸ், நானும் அவ்வளவு சின்சியரா டீப்பா லவ் பண்றோம், நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் என்றான் தினேஷ்.
இப்படிதாண்டா பல வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஒருத்திய நம்பினேன். இப்போ இந்த நிலைமையில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீயும் ரொம்ப நாளா அவ ஊர்ல இல்லாத உத்தமின்னு சொல்லிட்டு இருக்க. என்னமோ எனக்கு நடந்த மாதிரி அவ உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போகாம இருந்தா சரி என்ற விஜய் அப்படியே சீட்டில் சாய்ந்து அமர்ந்தான். அதற்கு மேல் எதுவும் பேசாமல் தினேஷ் காரை ஓட்ட ஜன்னல் வழியாக வெளியே தெரிந்த காட்சிகளை எல்லாம் ஏதோ புதிதாக காரில் செல்லும் குழந்தை போல அந்த காட்சிகளை ஆர்வத்துடன் பார்த்தான் விஜய். 10 நாட்களுக்கு பிறகு விஜய் அவர்கள் நடிக்கும் திரைப்படம் ஷூட்டிங் ஓரளவுக்கு முடிந்து விட்டதால் அடுத்த அட்டை படத்தில் போட வேண்டிய ஒரு சில போட்டோக்களை அமுதாவுடன் சேர்ந்து எடுக்க வேண்டும். அது ஸ்டூடியோவில் எடுத்தால்தான் சரியாக வரும் என்பதால் அவளை சென்னை வர சொல்லி இருந்தான். வழக்கம் போல அமுதாவை தனியாக அனுப்ப முடியாது என்பதால் வெற்றியையும் அன்னபூரணியையும் அவளுக்கு துணையாக அனுப்பி வைத்தார் மணிகண்டன். அமுதாவிற்காக விஜயின் புரொடக்ஷன் கம்பெனி சார்பாக ஒரு உயர்தர 7 நட்சத்திர ஹோட்டலில் அவளுடன் வந்தவர்களுக்கும் சேர்த்து ரூம் புக் செய்து கொடுத்தார்கள். அதை ஆச்சரியம் நிறைந்த கண்களுடன் ஏதோ டூர் வந்திருப்பதைப் போல சுற்றி பார்த்து ரசித்த அமுதா தன் அண்ணியை ஆசையுடன் கட்டி பிடித்து கொண்டு, இந்த ஹோட்டல் சூப்பரா இருக்குல்ல நீ, இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் தங்குவேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அதுவும் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம இவ்ளோ காஸ்ட்லியான இடத்துல நம்மள தங்க வச்சிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு நான் விஜய் சாருக்கு நாளைக்கு ஷூட்டிங் போகும்போது thanks சொல்லணும் என்று உற்சாகமான குரலில் சொன்னாள். ஆமாம் புள்ள, கண்டிப்பா சொல்லணும். உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் தான் நம்ம ஊரை விட்டு எங்கேயுமே வெளியே போல. உங்க அண்ணனும் எங்கேயும் என்ன கூட்டிட்டு போகல. ஏதோ உன்னாலதான் இங்கெல்லாம் வந்து இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு வாட்ச் இருக்கு. உங்க சின்ன அண்ணியும் இங்க வரணும்னு ஆசைப்பட்டா. ஆனா பாஸ்கரன் தம்பிதான் அவளை விடமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவளும் இங்க வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் என்று அன்னபூரணி சொல்ல, ஆமா அண்ணி, அதான் நமக்கு 2 ரூம் புக் பண்ணி கொடுத்திருக்காங்களே. ஒரு ரூம்ல நம்ம 3 பேரும் ஸ்டே பண்ணிக்கிட்டா கூட இன்னொரு ரூம்ல வெற்றி இருந்துக்குவான். விடுங்க, இப்பதானே நான் சினிமாக்குள்ள வந்திருக்கேன். இன்னும் நான் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. என் வாழ்க்கையில நான் எவ்வளவு தூரம் முன்னாடி போனாலும் உங்க யாரையும் நான் எப்பவும் மறக்கவே மாட்டேன். நான் போற எல்லா இடத்துக்கும் கண்டிப்பா உங்களையும் கூட்டிட்டு போவேன் என்றாள் அமுதா. காதல் மலரும்.